இப்ப எங்க அண்ணன் பூக்குழி இறங்குது, மாலை ஓட்டுருக்குன்னு எனக்கு தகவல் தெரியுது. அப்ப பூக்குழி இறங்குற அன்னைக்கு விரதம் விடாம வீட்டுக்கு வந்துடுன்னு எங்க அம்மா போன் பண்ணி கூப்பிடுதா என்னைய. அவன் போன் பண்ணலாங்க நானு. யாரு? எங்க அண்ணன். எப்பா ஒரு மரியாதை வேண்டாமா, கூப்பிடுதாலும் கூப்பிடணும்ல. இப்ப எங்க அண்ணன் மாலை போட்டிருக்கு. மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க மனசுல கோபம் இருக்காதுங்க, எந்த விரோதமும் இருக்காது. போன் பண்ணியுமா மாலை ஓட்டிருக்கே தெரியும்ல, நான் போன் பண்ணுன்னு சொன்னியாமே, வா இவ்வளவுதான் வான்னு மட்டும் சொல்லிட்டானா. என் வீட்டுக்காரரு என் பிள்ளைகளை கூட்டு போயிருந்தேன் நான். எங்க அண்ணனுக்கு ரெண்டு வயசுல ஒரு பிள்ளை இருக்கு, தூக்கி வச்சிருக்கேன் என் மடியில, வெளியே போயிருதுன்னு வைங்க. நான் வேகமா போய் அலச, எங்க மைனி வந்து என்னத்தை போட்டு அலச, போய் ஒரு சேலை எடுத்துக்கிட்டு, பச்சை கலர் பிளவுஸ் போட்டிருக்கியா, சட்டை போட்டிருக்கியா, அந்த மஞ்சள் கலர் பட்டு சேலை எடுத்து கட்டு, மஞ்சள் கலர் சேலை டேலி ஆயிருச்சு இப்ப, அதுக்கு தானே சண்டை ஓட்டம். அந்த சேலை எடுத்து நானே கட்டிட்டேன். பூக்குழியில எங்க அண்ணன் இறங்குது, நான் உட்காந்து அழுகுறேன். நான் அழுகுறதே எங்க மதினி பார்க்கும், எங்க அம்மா பார்த்தா, உங்ககிட்ட பாசத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் சண்டை போட்டியலான்னு கேட்டேன். எங்க அண்ணன் வந்த உடனே சொல்லுதாங்க, வீட்டுல எல்லாரும் சொல்லுதாங்க, ஏய் நீ உள்ள இறங்குதான் தெரிஞ்ச உடனே உன் தங்கச்சி முசு முசுன்னு அழுதாளேன்னு சொல்றாங்க. எங்க அண்ணன் என்னைய பார்த்துட்டு லேசா கண்ணு கலங்குது. ஏதோ ஒரு சண்டை அங்க முடிஞ்சிருது பாத்தீங்களா, ஒரு திருவிழால முடிஞ்சிருது இல்ல. கடவுளை நோக்கி நம்ம இருக்கிற விரதத்துல, கடவுளை நோக்கி நமக்கு இருக்கிற சிந்தனையில ஒரு பெரிய சண்டை முடிஞ்சிருச்சு. கோயில் கூடாதுன்னா இந்த சண்டை கோர்ட்டுக்கெல்லாம் போகும். யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த கோயில் இல்ல அப்படின்னா இதே சண்டை கோர்ட்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்ப அந்த கோயில் எதற்காக அப்படின்னா மனிதனை நினைப்பதற்காகத்தான் கோயில். பெரியார் சொன்ன பெருமையான விஷயங்கள் எல்லாம் கோயில்ல நிறைவேறி இருக்கிறத நான் பாக்குறேன். இங்க திருச்செந்தூர் போனா சண்டை போடக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? அதாவது நம்ம பரம்பரை பகையா இருக்கும். நம்ம அப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டையா இருக்கும், நம்ம தாத்தாக்கும் அவங்க தாத்தாக்கும் சண்டையா இருக்கும், நம்ம தாத்தாவோட அப்பாவுக்கும் அவங்க தாத்தாவோட அப்பாவுக்கும் சண்டையா இருக்கும். அப்படி பெரிய சண்டை போட்டாலும் திருச்செந்தூர் போனா ஏத்தாப்புல பார்த்தா பேசணுமாங்க, வாங்கன்னு கேட்கணுமா, இல்லைன்னா கையெடுத்து கும்பிட்டு முருகான்னு சொல்லணுமா. இப்படி ஒரு வழக்கம் இருக்கு. யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க, இப்படி ஒரு வழக்கம் இருக்கு, முருகான்னு சொல்லணுமா, ஓ முருகான்னு சொல்லணுமா, வேலான்னு சொல்லணுமா, முருகர் பேரையாவது உச்சரிக்கணுமா. எதுக்கு அப்படின்னா எங்க அம்மா அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா திருச்செந்தூர்ங்கிறது சமுத்திரம். சமுத்திரம்னா என்னது? கடல். ஒரு கடல் இருக்குன்னா அது எல்லா நதியும் சேர்ந்துதான் கடல் ஆகுது.
அந்த கடல்ல இது இந்த நதி, இது அந்த நதி, இது கங்கை நதி, இது நர்மதை நதின்னு பிரிக்க முடியாது. எல்லா நதியும் சேர்ந்து கடலா ஒன்னா இருக்கிற மாதிரி எல்லா வகையான மனிதர்களும் தன் பகை மறந்து, கோபம் மறந்து, விரோதம் மறந்து, துரோகம் மறந்து ஒன்னா ஒரு இடத்துல நிக்கணும்னா திருச்செந்தூர்ல நிக்கணும்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், திருச்செந்தூர்ல போய் சண்டை போட்டு ஆளுக்கு ஒரு பஸ்ல ஊருக்கு வந்து. கரெக்டா இல்லையா? பெரியவங்க எதுக்காக சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற பிரிவினைகள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல நிக்கணுங்கிறதுக்காகத்தான் கோயில்களை கட்டி கடவுள் மேல அன்பாயிருன்னு சொன்னாங்க. யார் ஒருவன் கடவுள் மேல அன்பா இருக்கானோ அவன் யார் மேலையும் கோவப்பட மாட்டான், யார் மேலையும் கோவம் வராது, எல்லாரிடமும் அன்பா இருப்போம். அப்ப பெரியார் சொன்ன கடவுளை மற மனிதனை நினை அப்படிங்கிறது, கடவுளை நினை மனிதனை நினைக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கோயில்ல தான் நடந்தது. வரிசையா கேட்காங்க பாத்தீங்களா, வரம் வரம் கேட்கறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு, இப்படித்தான் கேட்கணும். நம்ம போய் சாமி கும்பிடுவோம், எப்படி கும்பிடுவோம்? ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமா, மறந்துட்டோமே, போய் எட்டி பார்த்துட்டு வருவோம் கேஸ் ஆஃப் ஆயிருக்கான்னு. தொடர்ந்து மறுபடியும் பாட்டு, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை. டிவியில ஒரு சீரியல் ஓடும், வந்துட்டாலும் உயிரோட வந்துட்டாலும் மறுபடியும் எட்டி பார்ப்போம். மறுபடியும் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எம்மா எம்மான்னு ஒருத்தன் சத்தம் போடுவான், புள்ள கூப்பிடும். மறுபடியும் வந்து ஐந்து கரத்தனை யானை முகத்தனை தொடரும் போட்டானோ. சாமி கும்பிடுமுன்னா எவ்வளவு நீங்க ஒண்ணும் இல்ல, பிள்ளையார் கோயிலு உள்ளதள்ளி இருந்துச்சுன்னா சிரமம். பிள்ளையார கும்பிடையிலேயே நமக்கு முருகரை கும்பிடையில பிள்ளையார கும்பிடையில வெளியில எனக்கு செருப்புலாம் ஞாபகம் வருது, பயமா இருக்கலாம் யாரும் எட்டு போயிருவாங்கன்னு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூத்தி ஒன்பது பைசா எங்க பேட்டா செருப்பு வாங்கியிருக்கோம். போன வாரம் வேற ஒண்ணு காணாம போயிருச்சு, அதுக்கு முந்தின வாரம் ஒண்ணு வாங்கினேன், அது அந்து போச்சு. போன மாசமும் ஒண்ணு காணாம போயிருச்சு. என் வீட்டுக்காரரு வைவாரு. பிள்ளையார் என்ன நினைப்பாரு நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வெளியில செருப்பு விட்டு வந்து உள்ள வந்து நம்மளை கும்பிடுதாங்க. கும்பிடும் போதெல்லாம் பிள்ளையாரப்பா என் செருப்பு காணாம போக கூடாதுன்னு தான் பெரும்பாலும் சொல்லுதாங்க. அதனால நம்ம என்ன செய்வோம், பேசாம உள்ள இருக்காம செருப்பு காவலாளியா போயிருவோம், எதுக்கு நம்ம இங்க இருந்துகிட்டு அப்படின்னு பிள்ளையார் யோசிக்கிறார். யோசிச்சு பாருங்க, பிள்ளையார கும்பிட்டோம்னா பிள்ளையார் நலமா கும்பிடணும். நெல்லைக்கண்ணன் ஐயா பேசும்போது சொல்லுவாரு, சங்கரன் கோயில்ல கேபிஎஸ் அம்மா பாடுவாங்களாம், கே பி சுந்தராம்பாள் பாடுவாங்களாம். பாடும்போது காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் ஆஹ் பிள்ளையார் பாட்டு பாடுவாங்க. அவங்க பிள்ளையார் பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்களா, அங்க இருந்து யானை உள்ள இருந்து வெளியில வருமா.
நம்ம ஊர் யானை வெளியில வந்தா அவர் சொல்றாரு, அவர் உட்கார்ந்து அனுபவிச்சதா அதை சொல்றாரு. இந்த அம்மா பாடுறதுனாலதான் பிள்ளையார் எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்காரோன்னு தோணுமா, அப்படி பாடுவாங்களாம். அவ்வளவு ஈடுபாட்டோட பாடுவாங்களாம். செருப்புன்னு சொன்னோடனே செருப்பு ஞாபகம் வந்துருச்சு, எங்க போட்டோம், இவ்வளவுதான் போட்டுருக்கோம், நல்லா வேற உள்ள கொண்டாந்து போ வந்து மாட்டிட்டு போறாங்க. என்ன பரவாயில்ல, நான் ஏதோ நம்மளால முடிஞ்சது எல்லாருக்கும் ஒரு உதவி செய்வோம். அப்ப பிள்ளையார கும்பிடையில என்ன செய்யணும்? சொற்பொழிவு கேட்கையில சொற்பொழிவு மட்டும் கேட்கணும், செருப்பு ஞாபகம் வரக்கூடாது. பிள்ளையார கும்பிடையில எப்படி கும்பிடணும் அப்படின்னா மன உருகி கும்பிடணும். பிள்ளையார் எந்திரிச்சு வந்து ஏன் இப்படி மூச்சு மூச்சு அழுகுற, எதுக்கு இப்படி மூச்சு வாங்குது, ஏன் இப்படி பாடுற, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் தாரேன், அழுவாத, ஏன் இப்படி உருகி உருகி கும்பிடுதானே பிள்ளையாரே மனம் இறங்கி வந்து உனக்கு என்ன வேணுமோ கொடுத்துட்டு போயிடணும். அப்படி சாமி கும்பிடணும். நம்ம அப்படியா கும்பிடுதோம். அப்ப சுப்பிரமணியப்பட்டர் அபிராமிப்பட்டர் அப்படி ஆழ்ந்து அந்த பதினாறு செல்வங்களும் வேணும்னு கேட்கிறாரு. கலையாத கல்வி வேணும்னு கேட்கிறாரு. கல்விதான் ரொம்ப முக்கியம். நீங்க அவர் பாடின பாட்டு பாருங்களேன், தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு பாடியிருப்பாரு. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு. தனம் தரும் போத பணம் கேட்காரு. இந்த அறிவே இல்லாத ஆள்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அத மாதிரி ஒரு ஆபத்தான ஆயுதம் கிடையவே கிடையாது. அதனாலதான் ரெண்டாவது கரெக்டா கல்வி தரும், பணம் மட்டும் கொடுத்துறாத, கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். எப்பயுமே மனசு தளராத மனம் வேணும்னு கேக்குறாரு. இங்க முதல்ல செல்வங்கள்ல முதல் செல்வமா அவர் கேக்குறத என்ன கேக்குறாரு அப்படின்னா கலையாத கல்வியும்னு கேக்குறாரு. கல்வி அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றாங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைன்னு சொல்றாரு திருவள்ளுவர். தாத்தா சொன்னா கரெக்டா தான் இருக்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்னு சொல்றாரு. கேடு இல்லாத விழுச்செல்வம் கல்வி. நீங்க திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிட்டீங்கன்னு வைங்க, பேச்சுக்கு சொல்றேன், சொல்லி வைப்பு பெண்ண, கோடீஸ்வரர் ஆயிட்டோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏத்த வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ அப்பா, அவங்க மனசுல ஒரு பொறாம வரும்ல, பரவாயில்லப்பா. இல்ல என்ன சொல்லுவாங்க, என்னமோ தப்பு பண்ணிருக்காங்க, இவனுக்கெல்லாம் இவ்வளவு சாமர்த்தியம் காணாது, என்னமோ நடந்திருக்கு சொல்லுவாங்க. இல்ல உழைச்சான்னு சொல்லுவாங்களா, ஏதோ அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு அதனால கோடீஸ்வரர் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இதே நீங்க சொல்லுங்க, நான் போய் ஒரு பிஹெச்டி படிச்சிருக்கேன், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஏன் படிச்சியாப்பா, சந்தோஷம்.
நம்மகிட்ட பணம் இருக்கு அப்படின்னா பொறாமைப்படுகிற இந்த உலகம் நம்மகிட்ட கல்வி இருக்கு அப்படின்னா சந்தோஷப்படும். அதனாலதான் வள்ளுவர் ஐயா சொல்றாரு, கேடு இல் விழுச்செல்வம் கல்வின்னு சொல்றாரு. அதுல எந்த கேடும் கிடையாதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கேடில் விழுச்செல்வம் கல்வி, அதை விட ஒரு பெரிய செல்வம் உலகத்துல கிடையவே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன் கேடில் விழுச்செல்வம் கல்வின்னு சொல்றாங்கன்னா, கோடீஸ்வரன் ஆயிட்டோம்னா தூக்கம் வரும். பேங்க் லாக்கர் நம்பர் மறந்து வச்சுங்க, பாஸ்வேர்டு மறந்து வச்சுங்க, பதறுமா இல்லையா? திடீர்னு பூனை குறுக்க போனாலே டப்புன்னு எந்திரிச்சு முடிச்சு உட்காந்துருப்போம். செக்யூரிட்டி நிம்மதியா தூங்குவார் வாசல்ல. நம்ம போய் செக்யூரிட்டி, அவருக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம், அவர் தூங்குவார். நம்ம உள்ள இருபது கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு ஏதோ சத்தம் கேட்க, சார் பூனை சார் போய் தூங்குங்க சார் பாரு. அப்ப பணம் இருந்தால் தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனா படிப்பு இருந்தா நீங்க அதை பாதுகாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. விவேக சிந்தாமணியில பாட்டு சொல்றாங்க, வெள்ளத்தால் அழியாது வெந்தழலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கல்விங்கிற ஒரு பொருள் இருக்குல்ல, அதன் வெள்ளம் வந்து அடைச்சு போவாது. தூத்துக்குடியில திருநெல்வேலியில வெள்ளம் வந்த மாதிரி சங்கரன்கோயில வெள்ளம் வர வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் ஒருவர் உள்ளரே அவர் புரட்டி எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்றாங்க. நமக்கு கொஞ்சம் மேடான பகுதிங்கிறனால நம்ம தப்பிச்சிட்டோம். வெள்ளத்தால அழியாது, நீங்க தீ வச்சு போட்டாலும் அது வேகாது. அனல்வாதம் புனல்வாதம் பண்ணி தானே நமக்கு தேவாரமும் திருவாசகமும் மேடையில நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். வெள்ளத்தால் அழியாது வெந்தழலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. இந்த கொல்லத்தான்ங்கிறத நிறைய பேர் தவறா சொல்றாங்க. வேந்தர் வந்து கொன்றுவாங்க கல்வியை. நீ பெரிய மன்னனாவே இருந்தாலும் கல்வியை கொல்லணும், கல்வியை படிக்க வேண்டும்னு நினைச்சா படிக்கணுங்கிற எண்ணம் ஆர்வம் இருந்தா மட்டும்தான் படிக்க முடியுமே தவிர சும்மா நான் வேந்தனா இருக்கிறதுனால எனக்கு எல்லா கல்வியும் வேணும்னு நினைச்சிட முடியாது, அவரால வாங்கிட முடியாது. வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது. இதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், எனக்கு என்ன குறைஞ்சு போச்சு? உங்களுக்கும் நிறையும் எனக்கும் நிறையும், ஞாபகமா இருக்கு. கொடுத்தாலும் நிறைவின்றி குறை. இது இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் வேற எதுவும் கிடையாதுங்க. பத்து ரூபா பாக்கெட்ல இருக்கு, ஒரு சின்ன பிள்ளை வந்து எனக்கு சாக்லேட் வேணும்னு கேட்டா எடுத்து கொடுத்துட்டோம்னா காலி காலி ஆயிரும். நான் ஒரு குட்டி சின்ன பிள்ளைக்கு கூப்பிட்டு ஆத்திச்சூடி சொல்லு, அறம் செய்ய விரும்ப சொல்லுன்னு சொல்லி கொடுத்தா என்கிட்ட இருந்து அது போகாது. ஆனா என்கிட்ட இருந்து வெளியில போகாமலே இன்னொருத்தருக்கு நிறையும் அப்படிங்கிற அந்த செல்வம் கல்வி செல்வம். கள்ளருக்கோ பயம் இல்லை, யாரும் வந்து திருடிட்டு போக மாட்டாங்க. காவலுக்கு மிக எளிது. கல்விங்கிற பொருள் இருக்க எதுக்கு நம்ம வேற செல்வம் தேடணும்? கலையாத கல்வி வேணும். அதுக்கு முன்ன ஒரு வார்த்தை போட்டிருக்காரு பாத்தீங்களா, கலையாத கல்வின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, படிக்கிறது ராமாயணம், ஆஹ் இடிக்கிறது பெருமாள் கோயில்.
சமீபத்துல கல்யாண மாலை நிகழ்ச்சிக்காக மீரா நாகராஜன் அவங்க அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியோட இயக்குனர் அவங்க போன் பண்ணியிருந்தாங்க எனக்கு. போன் பண்ணி, சரி இப்படி மதுரையில நிகழ்ச்சி இருக்கு, நீங்க வரணும், இதுதான் தலைப்பு, இவங்க தான் நடுவர், நீங்க எவ்வளவு நேரம் பேசணும், எல்லாம் பேசிட்டு உங்களை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் இல்லத்தரசி, சமய சொற்பொழிவாளரா பேச்சாளரா இயங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க என்கிட்ட. நான் ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கேன்னு சொன்னேன். ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கேன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் அமைதியாயிடுச்சு, சிரிச்சாங்க. என்னங்கம்மா அப்படின்னு கேட்டேன். இல்ல ஒரு சிலர்கிட்ட போன் பண்ணி என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா நான் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப அழகா தமிழ்ல ஆங்கில இலக்கியம்னு சொல்றீங்க. தமிழ் இலக்கியம் படிச்சவங்களே தமிழ் லிட்ரேச்சர்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, நீங்க தமிழ்ல சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய செயலும் நம்ம என்ன தளத்துல இருக்கோம், என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா அப்பேற்பட்ட கலையாத கல்வி. என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னா எம்ஏ முடிச்சிருக்கேங்க. தம்பி படிச்சியா முடிச்சியா? முடிச்சிட்டேன். எப்படி முடிச்ச? உங்களுக்கு என்ன டிகிரி வேணும்னு சொல்லுங்க, நான் முடிச்சிருவோங்க. ஆளுக்கு ஒரு டிகிரி வச்சிருக்காங்க, எதுக்கு தம்பி படிக்கணும்ல, டிகிரி எதுக்கு? ஒரு பட்டம் படிக்கணும், பட்ட படிப்புன்னு அதான் வேற வச்சிருக்காங்க. அது சம்பந்தப்பட்டு யாரும் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். நம்ம யாருக்கும் விவரம் தெரியலைன்னா சொல்லி கொடுக்கணும் நம்ம, அது ரொம்ப முக்கியம். பதில் சொல்லணுங்கிறது நம்ம திறமையை காட்டுது. தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் நமக்கு படிக்கிறதுக்கான விஷயத்த ஆண்டவன் கொடுத்திருக்காரு, அதற்கான தன்மையை அதற்கான சூழ்நிலையை கடவுள் கொடுத்திருக்காரு. அப்ப அந்த பொறுப்போட நம்ம படிக்கணும்ல. முடிச்சுட்டேங்க. எப்படிடா முடிச்சேன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். காலேஜ் படி நான் போகல, ஆனா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எது டிகிரினாலும் வாங்கி தர தயாரா இருக்காங்க. அப்ப கல்வி அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ளதா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் கல்வி வேணும்னு மட்டும் கேட்காம அபிராமி பட்டர் கலையாத கல்வின்னு சொல்றாரு. ரெண்டாவது குறையாத வயதுன்னு சொல்றாரு. நமக்கு குறைஞ்ச வயசா இருந்தாதான் சந்தோஷமா இருக்கும். யாராவது வந்து நம்மள ஆன்டின்னு கூப்பிட்டா எவ்வளவு கோபம் வருது நமக்கு. Don't call me aunty, call me அக்கா. ஆன்டின்லாம் கூப்பிடாத, மேடம்னு கூப்பிடு, இல்ல அக்கான்னு கூப்பிடு. சென்னையில நான் இதை கவனிச்சேன். ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க, கல்லூரி படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம எப்பயுமே சேலையை தான் கட்டிருப்போம், நம்ம நூல் சேலை கட்டியிருப்போம், நெத்தி நிறைய திருநீர் பூசிருப்போம். அந்த பொண்ணு வந்து ஆன்டின்னு கூப்பிட்டு சரி, பக்கத்துல ஒருத்தவங்க என்ன அவங்கள ஆன்டின்னு கூப்பிடுற, அவங்களுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது, முப்பது வயசு ஆகுது, ஆன்டின்லாம் கூப்பிடாது. இப்ப நான் சொல்லுவேன், எனக்கு உங்க வயசுல அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு மருமக பிள்ளைகள்லாம் இருக்கு, அதனால நீங்க என்னை அத்தைன்னு கூப்பிடுறதால எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுன்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணு சொல்லுது, மேடம் நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம், உங்களை கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு தேர்ட்டி ஒன் ஆகுது, என்னையும் ஆண்டின்னு கூப்பிடுவாங்க, நான் அதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நமக்கு வயசு குறைய கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கும். எது என்னத்தையாவது பவுடரை போட்டுற முடியுமா, தலைக்குள்ள ஏத்தி சைடு உச்சி எடுத்து சீவிர முடியுமா, இந்த நர கிட்டு கிட்டுதான் வரும், இங்கிட்டுலாம் இடம் இருக்கு வராது, இங்கதான் முத வரும் அப்படின்னு அந்த நரைய பிடிச்சு திட்டுவோம். ஆனா பாருங்களேன், அபிராமி பட்டர குறையாத வயது வேணும்னு கேட்டாரு. ஒரு நியாயமாங்க. வரம் கேட்கறது இப்படியா கேட்கணும்? மார்க்கண்டேயர் மாதிரி பதினாறு வயசுல இருந்தோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். குறையாத வயது வேணும் அப்படின்னா ஒரு புத்தத்துற வீட்டை போய் கேட்டாங்களாம். அவர் நல்லா வயதான மனிதர், உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்டாங்க. எனக்கு பனிரெண்டு வயது ஆகுதுன்னு சொன்னார். ஐயா நீங்க பார்க்க ஒரு எழுபது வயசு ஆள் மாதிரி இருக்கீங்க பாக்குறதுக்கு, பன்னெண்டு வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க. அப்ப அவர் சொன்னாராம், நான் துறவியாகி பன்னிரெண்டு வருடம் ஆகுது, அதனால எனக்கு பன்னெண்டு வயசு ஆகுதுன்னு சொன்னேன். வயதுங்கிறது வாழ்வதற்கான வயது கிடையாது, மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ளவர்களாக வாழணும், அதுதான் நம்மளோட வயசு. அதனால குறையாத வயது வேணும். எப்போதும் மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ள வாழ்வை வாழணும், உன்னையே நினைக்கின்ற வாழ்வை வாழணுங்கிறதுக்காக குறையாத வயது வேணும்னு அபிராமி பட்டர் கேட்கிறார். மூணாவது, கபடு வாராத நட்பு, பிரச்சனை இல்லாத நட்பு வேணும். இந்த நண்பர்கள் ரொம்ப முக்கியமானவங்க வாழ்க்கையில. யாருக்குனாலும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்ல, சொந்தக்காரங்களை கூப்பிட்டீங்கன்னா செய்முறை செஞ்சாச்சான்னு செக் பண்ணுவாங்க. ஆனா அந்த நண்பர்கள் வந்து அதெல்லாம் சரி பார்க்கவே மாட்டாங்க தெரியுமா? இப்பதான் பரிமாறுறதுக்கு ஆள் விடுறாங்க. முன்ன யாரு கல்யாண வீட்டுல சடங்கு வீட்டுல பரிமாறுனாங்கன்னு கேக்குறீங்க? எல்லாருமே நண்பர்கள் தானே. நண்பர் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போனாங்கன்னா வேட்டி கட்ட மாட்டாங்க, கவனிச்சிருக்கீங்களா? பேண்ட் ஷர்ட் போட்டு போவான். அவன் வீட்டுல கல்யாணம்னா வேட்டி கட்டியிருப்பான், வெள்ளை வேட்டி கட்டியிருப்பான், எந்த வேலையும் பார்க்க கூடாது, ராஜா மாதிரி போய் நிற்கும், போட்டோ எடுக்கும், வீட்டுக்கு வாரோம். ஃப்ரெண்டு வீட்டுல கல்யாணம், ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னா பேண்ட் ஷர்ட் போட்டு போவான். ஏன் அப்படின்னா போய் வேலை பார்க்கணும், வேட்டியை கட்டிட்டு வேலை பார்க்க முடியாதுங்க, பரிமாற நிக்கணும். அப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு சேவை செய்யறது நட்பு தான். நண்பர்கள் தானே, தோழிகள் தானே. வீட்டுல எத்தனை மாமியார் இருக்கலாம், அம்மாட்ட அம்மா இருக்கலாம், எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு ரத்த பந்தமே இல்லாத தோழி கிட்ட நம்ம ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறத மாதிரி வேற யார்ட்டையும் போய் சொல்லிட முடியாது. எப்படினாலும் வீட்டுக்குள்ள யார்ட்டையாவது சொன்னோம்னா ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குவாங்கன்னு சொல்லுவாங்களா? பெருமாள் வந்து நம்ம முன்னாடி நிற்பாரு. நம்ம ஈருதான் வச்சிருந்திருப்போம் கையில. குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா ஒரு தோழி கிட்ட எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அடிவயெல்லாம் வலி, ஆனா வேலை இருக்கு, வீட்டு வேலை இருக்கு பார்த்தேன், உளுந்தங்கஞ்சி வச்சு குடி, சரியா போகும். வேலையை வேகமா முடிச்சுட்டு உளுந்தங்களி வச்சு குடி. இஎம்ஐலனாலும் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிடு, உன் உடம்பு அவ்வளவுதான். சொல்றதுக்கு ஒரு தோழி இருந்தா, அப்படியான ஒரு கபடு வாராத நட்பு வேணும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிடவே இல்லையாங்க. கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்து உயிர் துறக்கணும்னு முடிவு பண்ணையில பிசிராந்தையார் வருவாரு. பிசிராந்தையார கோப்பெருஞ்சோழன் பார்த்தது கிடையாது, கோப்பெருஞ்சோழனை பிசிராந்தையார் பார்த்தது கிடையாது. ஆனா நான் சாக போறேன்னு தெரிஞ்சா நண்பன் வருவான், அவனும் செத்து போயிருவான், பக்கத்துல அவனுக்கும் ஒரு குழி தோண்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருந்து கோப்பெருஞ்சோழன் உயிர் துறந்தான். கோப்பெருஞ்சோழனை பார்க்க வந்த பிசிராந்தையாரும் உயிர் துறந்தார் அப்படின்னு வரலாறு. இந்த கபடு வாராத நட்பு வேணும். கன்றாத வளமை, நமக்கு ஒரு வளம் இருக்கு, வளமை. கன்று பசுவா மாறணும், பசு மறுபடி கன்றா மாறக்கூடாதெல்லாம், அதான் கன்றாத குறையாத வளமை வேண்டும். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும். இளமையா இருக்கணும், எப்பயும் இளமையா இருக்கணும் அப்படின்னா துடிப்போட இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். எழுபத்தஞ்சு வயசுல ஒரு பாட்டி கூழ் விக்கி மதுரையில. பாட்டி எத்தனை பிள்ளை? எனக்கு ரெண்டு பையங்க ஒரு பொண்ணு. நான் தான் கேக்குறேன், ரெண்டு பையங்க ஒரு பொண்ணு. ஒரு பையன் வெளிநாட்டுல இருக்கா, வேலை பார்க்கான். வீட்டுக்காரம்மாவையும் கூட்டு போயிட்டான், அங்கதான் இருக்கான். இன்னொரு பையன் உள்ளூர்ல தான் கடை வச்சிருக்கான். இன்னொரு பொண்ணு பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன், திருவாரூர்ல இருக்கு பொண்ணு, நல்லா இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க. மூத்த மகனுக்கு ஒரு பையன், ரெண்டாவது மகனுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூணாவது பிள்ளைக்கு மகளுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி, நம்ம எதுக்கு இந்த வயசுல கூழ் விற்கணும், எந்த வயசானாலும் உழைக்கணும் தாயி. அந்த அம்மா சொன்ன பதிலுங்க ரொம்ப ரொம்ப யதார்த்தமா சொன்னாங்க அவங்க. நான் நான் புத்தகம் நிறைய படிச்சதை விட நிறைய பெரியவங்ககிட்ட உட்கார்ந்து பேசுவேன். கூழு குடிக்கிற நேரம் தானே, பதினஞ்சு ரூபா கூழுக்கு மட்டும் பேசியிருக்கேன். எந்த வயசா இருந்தாலும் உழைக்கணும் தாயி, உழைச்சாதான் எவன்கிட்ட ரெண்டு துட்டு கிடக்கும். பேர பிள்ளைய வரையில கொடுத்தோம்னா சந்தோஷப்படும்ல. உயிரில்ல இருக்க உயிர் இருக்க வரைக்கும் உழைக்கணும், ரத்தம் ஓடுற வரைக்கும் உழைக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதான் குன்றாத இளமை. குன்றாத இளமைன்னா அழகா இருக்கிறது கிடையாது, கடைசி வரைக்கும் உழைச்சி வாழணும்னு நினைக்கும் பாத்தீங்களா, அதுதான் குன்றாத இளமை. அதுக்கு அடுத்து சொல்றதாங்க ரொம்ப முக்கியமானது, கழுப்பிணி இல்லாத உடலும்னு சொல்றாரு. நோயே இல்லாத உடம்பு இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. எம்புட்டு நோய் இருக்கு, பிரஷருங்காங்க, சுகருங்காங்க, இப்படி ஒரு நோயை நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு ஒரு நோய் வந்து சொல்றாங்க நம்மகிட்ட. தைராய்டு இருக்குன்னு சொல்றாங்க, அயோடின் குறைபாடுன்னு சொல்றாங்க. முன்னெல்லாம் ஒரு ஒருத்தர் சொன்னாரு, முன்னெல்லாம் யாரும் யாரையும் பாத்துக்கிட்டோம் பேசிக்கிட்டோம்னா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கீங்களா, பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா, வேலை நல்லா போகுதா, உழவு கேட்போம் நம்ம. இப்ப எவ்வளவு? எனக்கு முந்நூறு, எனக்கு இருநூத்தி தொண்ணூறு, எனக்கு போன வாரம் நானூறுக்கு போயிருச்சு. என்னது சுகரு?
அதை பத்தி தான் பேசு. ப்ரெஷர் கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு, அதுக்கு நான் டேப்லெட் எடுத்துக்கலங்க, ப்ரெஷர் கண்ட்ரோல்ல இருக்கு. நான் யோகா பண்றேன் பாருங்க, கோயில்ல யோகா சொல்லி கொடுக்காங்க, யோகா பண்றேன் பாருங்க. காலையில லாஃபிங் தெரப்பி, எதுக்குன்னே தெரியாம சிரிக்கிறோம், லாஃபிங் தெரப்பி பண்றேன், அதனால எனக்கு ப்ரெஷர் கிடையாது. பட் சுகர் இருக்கு, என்ன பண்ணன்னு தெரியல. இப்ப இந்த பிடி இல்லாத உடல் வேணும்ல, கடைசி காலத்துல நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கிறத மாதிரி. அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வாயை கட்டுப்படுத்தணும், நாக்கை கட்டுப்படுத்தணும், என்ன சாப்பிடணும் தெரிஞ்சு சாப்பிடணும். ஒரு வயசுக்கு மேல இந்த பச்சின்னு ஒரு ஐட்டம் இருக்கு தெரியுமா? பச்சி தெரியுமான்னு கேட்டீங்க. ஒரு நாளையில ரெண்டு ஆவடையப்பங்களை பச்சி திங்காம இன்னைக்கு பொழுது நிறையாது, நைட்டு தூக்கம் வராது, நல்லா இருக்கும். அது அதை அப்படியே நம்மளை வாவான்னு கூப்பிடும், மனமா இருக்கும், வாசனையா இருக்கும். உள்ள வாழைக்காய் சொருகி வச்சிருப்பாங்க, கேரட் இருக்கும், உருளைக்கிழங்கு இருக்கும். ஆனா அது சாப்பிட்டா நமக்கு ஆகுமான்னு யோசிக்கணும். அப்படி உங்களை சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வாங்கி கொண்டே வீட்டுல பிள்ளைகளுக்கு கொடுங்க, அது சாப்பிடுறத பார்த்து நிறைஞ்சுக்கிறோம். நம்ம சாப்பிடலாமா வேண்டாமான்னு நம்ம உடம்ப கேட்டுதான் நம்ம சாப்பிடணும். இப்ப அந்த கழு பிணி இல்லாத உடலும், பிணி அப்படிங்கறத என்னன்னா பிறவிதான், பிறவியே பெரிய பிணிதான். அந்த பிணி இல்லாம இருக்கணும்னு கேக்குறாரு. கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும். எதுக்கெடுத்தாலும் சலிப்பா இருக்கு. தினம் சோறு சாம்பார், சோறு சாம்பார், தினம் இட்லி சட்னி, தினம் இட்லி சட்னி. இது இல்லாத ஆட்கள் இருக்காங்கல்ல, இது கிடைக்காத மக்கள் இருக்காங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா அந்த சாப்பாடு சலிச்சு போமா நமக்கு? வயத்துக்கெல்லாம் சாப்பாடுன்னு யோசிக்கணும்ல. அப்படி சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் ரொம்ப முக்கியம்ல. இவ்வளவு நேரம் சொன்னது கூட பரவாயில்ல, அன்பு அகலாத மனைவினா நம்ம அன்பா இருந்தா மனைவியும் அன்பா இருப்பாங்க. சாப்பிடுற நேரத்துல என்ன புளிக்குழம்பு வச்சிருக்க, உப்பே இல்லை, ரெண்டு தட்டு சோறு காலியாயிருக்கும், காப்புடி சோறு காலியாயிருக்கும், உப்பு இல்லம்பா. என்ன குழம்பு இருக்கு, என்ன காய் வச்சிருக்க, தொட்டுக்க ஒரு துவையல் இருந்தா நல்லா இருக்கும்ல, அரைச்சு வைக்கலாம்ல. நான் சொல்லுவேன், நான் நிறைய பெண்கள் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன். சாப்பாடு வந்து டயத்துக்கு அந்த கரெக்டா அந்த நேரம் எந்த நேரம் சாப்பிடுவாங்களோ அந்த நேரம் சாப்பாடு கொடுக்காதீங்க, சரியா? கொஞ்சம் லேட்டா ரெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் ஒலையா வைக்கணும், ரெண்டரை மணிக்கு சாப்பாடு இருக்கணும். சாம்பார் சூப்பர், நம்ம புளிக்குழம்பு தான் வச்சிருப்போம், ஆனா வேகமா சாம்பார் உள்ள போகும். ஏன்னா அந்த பசி வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா ருசி தெரியாது. அன்பு அகலாமல் மனைவி இருக்கிறது வந்து ஒரு பெரிய பேருங்க. அப்படி உங்களுக்கு மனைவி இருக்கணும்னா நீங்க அன்பா இருங்க, உங்க மனைவியை நல்லா பாத்துக்கோங்க, அவங்க அன்போட இருப்பாங்க, அன்பகலாத மனைவி கிடைப்பாங்க. தவறாத சந்தானம் வேணும், எல்லா வளமும் வேண்டும், தாழாத கீர்த்தி வேண்டும், புகழ் வேண்டும், மாறாத புகழ் தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல. அப்ப அந்த புகழோடு இருக்கணும், மாறாத வார்த்தை சொல்ல சொல்லு மாறக்கூடாது.
ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குங்க, ஒரு விசேஷம் நடக்கு. திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா குங்குமத்தை குடுக்கையில கீழே கொட்டிருச்சு. குங்குமம் கொட்டினோடனே நம்ம வீட்டுல என்னென்ன கதை சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு நாலு கிழவி இருக்கும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லும். அப்ப குங்குமம் கொட்டின உடனே எல்லாரும் பதறுதாங்க. அந்த அந்த அம்மா, ஒரு அம்மா மட்டும் சொல்லுச்சு, எதுக்கு பதறுதீங்க, எதுக்கு கவலைப்படுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு வார்த்தை எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு பாருங்க. கொட்டுனாதானே அள்ள முடியும்னு சொல்லுச்சு. கொட்டுனாதானே அள்ள முடியும். இந்த வீடு அடுத்த விசேஷத்துக்கும் தயாராயிருச்சுங்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த குங்குமம் கொட்டி கிடக்கு, அள்ளுங்கன்னு. கொட்டிடுச்சுன்னு யோசிக்க வேண்டாம், அள்ளுங்க. நீங்க அள்ளுவதற்கு தயாராக வேண்டும்ங்கிறதுதான் இந்த இடத்தோட சூழ்நிலைன்னு அந்த அம்மா சொல்லுச்சு. அப்போ ஒரு வார்த்தை ஒரு சூழ்நிலையை எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா மாத்தி இருதுன்னு பாத்தீங்களா? அப்படியான மாறாத வார்த்தை வேணும். தடைகள் வாராத கொடையும். யாருக்கும் கொடுக்குறோம்னா தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு பணம் வேணும், தொலையாத நிதியம் வேணும். கையில வாங்கினேன் பையில போடல, எங்க போச்சுன்னு தெரியல, இஎம்ஐங்காங்க, போன் பில்லுங்காங்க, வேகமா போயிருது. அப்படி தொலைஞ்சு போகாத நிதியமும் கோணாத கோலும். நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருக்கிறதுக்கான சூழ்நிலை வேணும். அந்த கோணாத கோலும் துன்பமில்லா வாழ்வும். எவ்வளவு பெரிய விஷயம் கேட்டாரு பாருங்க. பதினஞ்சாவது பதினாறு சொல்லிட்டு துன்பம் இல்லாத வாழ்வு. யாருக்கு துன்பம் இல்லைன்னு சொல்லுங்க? எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. எல்கேஜி பையனுக்கு ஹோம்ஒர்க் தான் துன்பம். எதுக்கு மட்டும் ஹோம்ஒர்க் எனக்கு கொடுத்தாங்க, எனக்கு கையெல்லாம் வலிக்குங்க பாரு, கையெல்லாம் வேர்த்துருச்சு அப்படின்னு வந்து கையை நீட்டுறான். எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. துன்பம் இருந்தாதானே கடவுளை நினைப்போம். இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சிருந்துச்சுன்னா கோமதி அம்மாட்ட வந்து, கோமதி அம்மா நன்றி கோமதி அம்மா, இன்னைக்கு ஒரு டென் தௌசண்ட் நீங்க எனக்கு தந்திருக்கீங்க சொல்லுவோம். இன்னைக்கு ரூபா இல்லைன்னா தானே நமக்கு கோமதி அம்மா ஏன் வருவா, அத்தே இல்லையா அத்தா மகமாயி எனக்கு ஏதாவது கூடன்னு கேட்போம். அப்ப துன்பம் அப்படிங்கிறது கடவுளை நினைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை. துன்பம் இல்லாத வாழ்வு வேணும் அப்படின்னா உன்னை எப்பயும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா துன்பம் இல்லாத வாழ்வு வரும்போது மட்டும் நினைச்சோம்னா துன்பம் இருக்கும். அப்படி ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும், அதாங்க நிறைவு. இத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இத்தனை செல்வங்களும் நமக்கு நிலைக்க வேண்டும் என்றால் அவளின் பாதத்தின் மேல் அன்பு வேண்டும், பக்தி வேண்டும் அப்படிங்கிறது தான். பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காலையில எந்திரிச்சு சாமி கும்பிடுறது கிடையாது, பூ பழம் பத்தி வச்சு சாமி கும்பிடுறது கிடையாது. எது பக்தி அப்படின்னா, கண் இமைக்கிற நேரத்தில் கூட யாருக்கு பயம் இல்லையோ அதுதான் உண்மையான பக்தி, உண்மையான நம்பிக்கை. அந்த கடவுள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்க மனசுல பயம் இருக்காது. யாராவது உங்களை திட்டினா கூட அந்த ஆத்தா தான் அனுப்பி திட்ட வச்சிருக்கா, கோமதி ஆத்தா செஞ்ச வேலையை பத்தி அன்னைக்கு ஒரு ஆள் என்னை வஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஆடி சுத்து சுத்துறீங்க. திரௌபதி அம்மன் கோயில்ல பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு படம் வரைஞ்சு வச்சிருக்காங்க. திரௌபதி அம்மன் கோயில்ல பூக்குழி எப்படி நடந்ததுன்னா, முதல்ல ஒரு பெண் பூ இறங்குறாங்க, ஒரு பெண் பூ இறங்குறா, அதுக்கப்புறம் வந்து கரக கரகக்காரரு, அப்புறம் அந்த வீரகுமாரு, பூசாரி எல்லாம் இறங்குறாங்க. அந்த பெண் இப்ப இறங்குறது இல்ல தெரியுமா? அந்த பெண் இறங்குறதா இப்ப வர இப்ப நடப்புல இல்ல. ஏன் தெரியுமா? அந்த பெண் வேற யாரும் கிடையாதுங்க, திரௌபதி அம்மா தான். நீங்கள் பூ இறங்குறதுக்கு முன்னாடி திரௌபதி அம்மா பூ இறங்கிருவா, இறங்குனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் பூ இறங்குவா. ஆடி சுத்து சுத்த கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா கோமதி அம்மாலும் கூடயே சுத்துவா. நீங்க சாமியை கும்பிட்டே கோமதி அம்மாள் மேல முழு அன்போட சுத்துனீங்கன்னா கோமதி அம்மா உங்க பக்கத்திலேயே கூட சுத்து, உனக்கு என்ன வர வேணும் கேளு, நானும் தாரேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, கால்லாம் வலிக்காது, வா போவோம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இன்னும் நாலு சுத்து சுத்திட்டு போகணும், கூடயே வர்ற கோமதி அம்மன் வேண்டும் என்றால் துய்ய அவள் பாதத்தில் அன்போடு இருக்க வேண்டும். அந்த அன்பின் காரணமாக அனைவருக்கும் நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று கூறி இதுகாரும் ரொம்ப அமைதியா தலையாட்டி ஒரு குழந்தை பேசுறத ரசிச்சதை போல எல்லாரும் ரசிச்சதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவா.
திருமலை பதினாறு. திருமுறை பாடிய.